வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றம் மனிதகுலம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் காலநிலை மாற்றம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். சென்னை பல்லாவரம் அருகே உயிர் பலி வாங்கிய கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிநீர் விநியோகித்த தனியார் குடிநீர் வாகனம் பறிமுதல். ஆறு இடங்களில் மருத்துவ முகாம்கள் அமைத்து மருந்து மாத்திரைகள் விநியோகம். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. திங்கட்கிழமை முதல் பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் என மாவட்ட ஆட்சியர் பழனி அறிவிப்பு. பேரிடர் வந்தால் தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணிக்கிறது. தமிழகமும் இந்தியாவில் ஒரு அங்கம் என்பதை உணர வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துள்ள நிலையில் காலியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன்? தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. பிரதமர் மோடி முன்னிலையில் மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்பு. மும்பையில் நடைபெற்ற விழாவில் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர் C P Radhakrishnan. U P Congress committee கூண்டோடு கலைப்பு. தொடர் தேர்தல் தோல்வியால் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதிரடி. ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் புஷ்பா டூ திரையிட்டபோது கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த விவகாரம். தியேட்டருக்கு முன்னறிவிப்பு இன்றி வந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக அல்லு அர்ஜுன் மீது வழக்கு பதிவு. திரையரங்கு நிர்வாகம் மீதும் வழக்கு பதிவு செய்தது காவல்துறை. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடில் இன்று தொடக்கம். முதல் போட்டியில் வெற்றி பெற்ற நிலையில் இந்திய வீரர்கள் உற்சாகம். தெற்கு வங்கக்கடலில் வரும் ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. பன்னிரெண்டாம் தேதி தமிழ்நாடு இலங்கை கடலோர பகுதிகளை நெருங்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். காலநிலை மாற்றம் மனித குலம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு காலநிலை மாற்ற நிர்வாகக் குழு இரண்டாவது ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் காலநிலை மாற்றம் தொடர்பாக தமிழ்நாட்டில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தொன்னூறு சதவீதத்துக்கும் மேலான இடங்களில் மின்சாரம் வழங்கும் பணி நிறைவு பெற்றுள்ளதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீர்நிலை உள்ள இடங்களில் மட்டுமே மின் இணைப்பு வழங்க தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பேரிடர் வந்தால் மத்திய அரசு தமிழகத்தை புறக்கணிப்பதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஆண்டு நிவாரண உதவிகள் வழங்க தமிழகம் இருபத்தொன்பதாயிரம் கோடி ரூபாய் கேட்டபோது கைவிரித்த மத்திய அரசு பாஜக கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் அள்ளி கொடுத்து வருவதாக செல்வ பெருந்தகை விமர்சித்துள்ளார். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரிக்கு முதற்கட்டமாக அறுநூறு கோடி ரூபாயை விடுவிக்குமாறு பிரதமர் மோடிக்கு புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி கடிதம் எழுதியுள்ளார். அதில் ஏராளமான வயல்வெளிகள், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாகவும் கால்நடைகள் இறந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கனமழையால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பீடு செய்ய மத்திய குழுவை உடனடியாக அனுப்பி நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பிரதமருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
புயல், மழை, வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை ஆய்வு செய்ய எட்டாம் தேதி மத்திய குழு புதுச்சேரிக்கு வருகிறது. புதுச்சேரியில் ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்று மத்திய அரசை புதுச்சேரி அரசு வலியுறுத்தியது. அதன் பெயரில் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் இணை செயலர் ராஜேஷ் குப்தா தலைமையில் வரும் மத்திய குழு எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் ஆய்வு செய்து அறிக்கையை தாக்கல் செய்யவிருக்கிறது. திமுக அரசின் மெத்தனப்போக்கு காரணமாகவே வட மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டினார். செம்பரம்பாக்கம் திறக்கப்பட்ட போது ஏற்பட்ட அவலம் மீண்டும் ஏற்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட அவர், அணை முழு கொள்ளளவை எட்டும் வரையில் என்ன செய்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். திருவண்ணாமலையில் சாத்தனூர் அணையில் இருந்து படிப்படியாக தண்ணீரை திறந்து இருக்க வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் மண் சரிவில் உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினரை சந்தித்து பன்னீர்செல்வம் ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக அரசு முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும் என்றும் இதுபோன்ற பாதிப்புகளால் திமுக அரசு அவப்பெயரை சம்பாதித்து உள்ளதாகவும் விமர்சித்தார். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே வண்டிப்பாளையம் கிராமத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பாமக சார்பில் பசுமை தாயக தலைவர் சௌமியா அன்புமணி நிவாரண உதவி வழங்கினார். பக்கிங்காம் கால்வாயில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் அதன் அருகே அமைந்துள்ள வண்டிப்பாளையம் கிராமம் மிக பெரும் அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் சௌமியா அன்புமணி நேரடியாக சென்று ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் தனது ஒரு மாத ஊதியத்திற்கான காசோலையை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கினார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உணவு, அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நிவாரண உதவிகள் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய ஒரு மாத ஊதியத்திற்கான காசோலையை தலைமைச் செயலாளர் முருகானந்தத்திடம் வழங்கினார். விழுப்புரம் மாவட்டத்தில் இன்று பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பழனி அறிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயலால் விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் இன்றும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் வருகிற திங்கட்கிழமை விழுப்புரம் மாவட்டத்தில் வழக்கம் போல் பள்ளி மற்றும் கல்லூரிகள் இயங்கும் என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். சென்னை பல்லாவரம் அருகே கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்ததாக கூறப்படும் சம்பவத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இரண்டாக உயர்ந்துள்ளது. கண்டோன்மெண்ட் பகுதி, மலைமேடு பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு திடீர் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. இவர்கள் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுள்ளனர். இதனிடையே உடல்நலக்குறைவு ஏற்பட்டு முதலில் திருவீதி என்பவர் உயிரிழந்தார். தொடர்ந்து மோகன ராகவன் என்பவரும் உயிரிழந்த சூழலில் அவரது உடல் வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட போது உறவினர்கள் அழுத காட்சி காண்போரை கண்கலங்க செய்தது. கழிவுநீர் கலந்த குடிநீராலேயே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக பல்லாவரம் பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் உயிரிழந்தவர்கள் கழிவுநீர் கலந்த குடிநீரால் தான் இறந்தார்களா என்பது குறித்து ஆய்வு செய்ய குடிநீர் மாதிரிகள் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இரண்டு பேர் இறந்த நிலையிலேயே மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டனர் என்றும் அந்த குடிநீரை குடிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். பல்லாவரத்தில் கழிவுநீர் கலந்த குடிநீரை அருந்தி மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் உயிர் திமுகவின் விளம்பரத்துக்கு அல்ல என தெரிவித்துள்ள அவர், கழிவுநீர் கலந்த அசுத்த குடிநீரை திமுக அமைச்சர் குடிப்பாரா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னையில் எந்த பாதிப்பும் இல்லை என்ற திமுகவின் போலி விளம்பரத்திற்கு தற்போது அப்பாவி பொதுமக்களின் உயிர்கள் பலியாகி இருப்பதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
மனித கழிவுகளை மனிதனே அகற்றும் பணிக்கு முற்றுப்புள்ளி வைத்து அப்பணியை செய்யும் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக மாற்றும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டத்தில் தேர்வான இருநூற்று பதிமூன்று தூய்மை பணியாளர்களுக்கு நவீன கழிவுநீர் அகற்றும் ஊர்திக்கான கடன் உதவியை முதலமைச்சர் கடந்த மார்ச் மாதம் வழங்கினார். தொழில் முனைவோராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கழிவுநீர் குழாய்களை இயந்திரங்கள் மூலம் பராமரிக்கும் பயிற்சி வழங்கப்பட்டது. அவர்களுக்கு நூறு நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று வழங்கவுள்ளார். திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் திட்டமிட்டபடி அரையாண்டு தேர்வுகள் நடைபெறும் என பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் அறிவித்துள்ளார். இந்த மூன்று மாவட்டங்களிலும் ஜனவரி இரண்டு முதல் பத்தாம் தேதி வரை அரையாண்டு தேர்வுகள் நடைபெறும் என்றும் அறிவித்துள்ளார். மேலும் அரையாண்டு தேர்வுக்கான விடுமுறையும் மற்ற மாவட்டங்களைப் போல மேற்கண்ட மூன்று மாவட்டங்களுக்கும் பொருந்தும் என்றும் கண்ணப்பன் அறிவித்துள்ளார். ஆவண காப்பகம் குறித்த தகவல்களை பாடத்திட்டத்தில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள மாநில ஆவண காப்பகத்தை அமைச்சர் கோவி செழியன் நேரில் பார்வையிட்டார். ஆவண காப்பகத்தை மேம்படுத்தும் வகையில் இருபது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆவண காப்பகத்தில் உள்ள பல நூற்றாண்டின் தகவல்களை மாணவர்களிடம் கொண்டு சேர்க்க முயற்சி எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் உயர்கல்வி சேர்க்கையில் பின்பற்றப்படும் நடைமுறைக்கான வரைவு அறிக்கையை பல்கலைக்கழக மானியக் குழு வெளியிட்டுள்ளது. புதிய விதிமுறைப்படி இனி ஆண்டிற்கு ஒரு முறை மாணவர் சேர்க்கை இளநிலை மற்றும் முதுகலை வகுப்புகளில் மேற்கொள்ளப்படும். பன்னிரெண்டாம் வகுப்பில் எந்த பிரிவை தேர்ந்தெடுத்து படித்தாலும் மாணவர்கள் விரும்பும் இளநிலை மற்றும் முதுகலை படிப்புகளில் சேரலாம். இளநிலை படிப்புகளை மூன்று அல்லது நான்கு ஆண்டுகளில் முடிக்கக்கூடிய வகையிலும் முதுகலை படிப்புகளை இரண்டு அல்லது ஓராண்டில் முடிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துள்ள நிலையில் காலியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் இருநூற்று முப்பது பணியிடங்களில் பதிமூன்று பணியிடங்கள் காலியாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த அறிக்கையை பதிவு செய்த நீதிபதிகள் தாலுகா நீதிமன்றங்களில் உள்ள காலியிடங்களை சுட்டிக்காட்டி வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து வரும் நிலையில் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கேள்வி எழுப்பினர். தமிழகத்தின் ஐந்து பல்கலைக்கழகங்களில் காலியாக உள்ள துணைவேந்தர் பணியிடங்களுக்கான பிரச்சினை மார்ச் மாதத்திற்குள் தீர்க்கப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். துணைவேந்தரை தேர்வு செய்யும் குழுவில் பல்கலைக்கழக மானியக் குழு உறுப்பினரை நியமிக்க வேண்டும் என்ற ஆளுநரின் நிபந்தனையை தமிழக அரசு மறுப்பதால் சிக்கல் நிலவுவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகம், மதுரை காமராஜர் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் பிரச்சினைகள் நான்கு மாதங்களில் சரி செய்யப்படும் என்றும் அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு நிலம் கையகப்படுத்தும் விவகாரத்தில் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என சின்ன உடைப்பு கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். தங்களை மீள்குடி அமர்வு செய்யாமல் அங்கிருந்து வெளியேற்றக்கூடாது என நீதிமன்றத்தில் அவர்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் சின்ன உடைப்பு பகுதியில் மீண்டும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் மண் சரிவில் சிக்கிய மாநகராட்சி ஒப்பந்த தொழிலாளரை தீயணைப்புத் துறையினர் இரண்டு மணி நேரம் போராடி மீட்டனர். பஞ்சக்கரி அருகே குடிநீர் குழாயில் ஏற்பட்ட பழுதை சரி செய்வதற்காக மண் தோண்டப்பட்டுள்ளது. அப்போது திடீரென மண் சரிவு ஏற்பட்டதால் மாநகராட்சி ஒப்பந்த தொழிலாளர் செல்வம் புதையுண்டார். சுமார் இரண்டு மணி நேரம் போராடி அவரை தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் மீட்டனர். தொடர்ந்து அவரை சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு தீயணைப்புத் துறையினர் அனுப்பி வைத்தனர்.
திருப்பூர் அவிநாசியில் நடைபயிற்சி சென்ற பைனான்சியர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பமாக அவரது மனைவியே கள்ளக்காதலனுடன் சேர்ந்து கொலையை அரங்கேற்றியது அம்பலமாகியுள்ளது. இந்த வழக்கில் புதிய திருப்பமாக வேலம்பாளையத்தில் பேக்கரி வைத்திருந்த சையத் இர்ஃபான் சிக்கியுள்ளார். அவரிடம் விசாரித்த போது ரமேஷ் மனைவி விஜயலட்சுமியுடன் அவர் கள்ளக்காதலில் இருந்தது தெரியவந்துள்ளது. தனது தங்கச் சங்கிலியை அடகு வைத்து அதில் கிடைத்த ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் ரூபாயில் கூலிப்படையை வைத்து ரமேஷை விஜயலட்சுமி கொலை செய்தது தெரியவந்துள்ளது. கொலை நடந்த அன்று தனது கணவர் நடைபயிற்சிக்கு புறப்பட்ட தகவலை விஜயலட்சுமி தான் கொலை கும்பலுக்கு சொல்லியிருப்பதும் தெரியவந்துள்ளது. பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு ரயில் நிலையங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. சென்னையில் தாம்பரம், எழும்பூர் மற்றும் சென்ட்ரல் ரயில் நிலையங்களில் பலத்த சோதனைக்கு பிறகு பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். மதுரை ரயில் நிலையத்தில் ரயில்வே நடைபாதை, பயணிகள் காத்திருப்பு அறை, பார்சல் அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் மோப்பநாய் உதவியுடன் ரயில்வே போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். நெல்லை, உதகை, தூத்துக்குடி, தஞ்சை, திருச்சி உள்ளிட்ட ரயில் நிலையங்களிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஐரோப்பிய நிறுவனத்தின் புரோபா த்ரீ இரட்டை செயற்கைக்கோள்கள் P S L V C fifty nine rocket மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. சூரியனின் புறவெளி கதிர்களை ஆய்வு செய்வதற்காக இ எஸ் ஏ என்ற ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு நிறுவனம் புரோபா த்ரீ எனும் திட்டத்தின் கீழ் ஆகல்டர் மற்றும் கரோனாகிராஃப் ஆகிய இரட்டை செயற்கைக்கோளை வடிவமைத்தது. இவை விண்ணில் ஏவப்பட்டு புவியின் நீள்வட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் மக்களவை நாள் முழுவதும் முடங்கியது. அதானி விவகாரம் சம்பலுக்கு செல்லவிருந்த ராகுல்காந்தி தடுத்து நிறுத்தப்பட்ட விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டது. அதானி விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் செய்த இந்தியா கூட்டணி எம்பிக்கள் மோடியும் அதானியும் ஒன்றுதான் என்ற வாசகம் அடங்கிய டி ஷர்ட்டை அணிந்திருந்தனர். மகாராஷ்டிராவின் முதல்வராக பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்றார். மும்பை ஆசாத் மைதானத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட விழாவில் பாஜகவை சேர்ந்த தேவேந்திர பட்னாவிஸ் பிரதமர் மோடி முன்னிலையில் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அப்போது பேசிய பிரதமர், மகாராஷ்டிரா மாநிலத்தின் வளர்ச்சிக்கு சாத்தியமுள்ள அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என தெரிவித்தார். அனுபவம், சுறுசுறுப்பு மற்றும் கூட்டு முயற்சியால் மகாராஷ்டிராவில் மகாயுதி கூட்டணிக்கு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கிடைத்துள்ளதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்தார். பிரதமர் மோடியும் அதானியும் ஒன்றுதான் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி விமர்சித்தார். ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், அதானி விவகாரத்தில் பிரதமர் மோடி விசாரணை நடத்த மாட்டார் என்றும் அவ்வாறு விசாரணை செய்தால் அவரும் விசாரணைக்கு உள்ளாக நேரிடும் என்றும் தெரிவித்தார். ஊழல் செய்யும் சாலை பணி ஒப்பந்ததாரர்கள் புல்டோசர் கீழ் போட்டு நசுக்கப்படுவார்கள் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியாவில் சாலை பாதுகாப்பு தொடர்பாக மக்களவையில் ஹனுமன் பெனிவால் எம்பி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்துள்ள சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, ஊழல் செய்யும் ஒப்பந்ததாரர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என கூறினார். உத்தரப்பிரதேச மாநில காங்கிரஸ் கமிட்டியை கூண்டோடு கலைத்து கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கில் மாநிலம், நகரம், மாவட்டம், வட்டம் உள்ளிட்ட அனைத்து கமிட்டியையும் கூண்டோடு நீக்கி கார்கே உத்தரவிட்டுள்ளார். தொடர் தேர்தல் தோல்வி மற்றும் உட்கட்சி பூசலை களையும் வகையில் புதிய நிர்வாகிகளை நியமிக்கவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது.
புஷ்பா பட சிறப்பு காட்சியை பார்க்க சென்ற ரசிகை உயிரிழந்த விவகாரத்தில் நடிகர் அல்லு அர்ஜுன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா தியேட்டரில் புஷ்பா டூ சிறப்பு காட்சியை பார்க்க அல்லு அர்ஜுன் வந்தபோது கூட்ட நெரிசலில் சிக்கிய ரேவதி என்ற பெண்ணும் அவரது மகனும் மயங்கி விழுந்தனர். இதில் ரேவதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது அதிர்வலைகளை உண்டாக்கியது. இந்த சூழலில் ரேவதியின் கணவர் கொடுத்த புகாரின் பேரில் நடிகர் அல்லு அர்ஜுன், தியேட்டர் நிர்வாகம் மற்றும் அல்லு அர்ஜுனின் பாதுகாப்பு குழுவினர் மீது ஹைதராபாத் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். குர்ஸ்க் பகுதியில் மட்டும் முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து ராணுவ வீரர்கள் மற்றும் இருநூற்றி இருபத்தி ஒன்பது பீரங்கிகளை உக்ரைன் இழந்துள்ளது என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட செய்தி ஒன்றில் உக்ரைனின் குர்ஸ்க் பகுதியில் ஆயுதப்படையைச் சேர்ந்த இருநூற்றி எண்பது பேர் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உயிரிழந்துள்ளனர் என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. பிஜிடி தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி பகலிரவு போட்டியாக இன்று அடிலேடில் தொடங்குகிறது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் பிஜிடி தொடரின் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா அபார வெற்றி பெற்று முன்னிலை பெற்றது. இந்நிலையில் இரு அணிகளும் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலேட் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்குகிறது. இதுவரை நான்கு பகலிரவு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடியுள்ள இந்தியா மூன்றில் வெற்றியும் ஒன்றில் தோல்வியும் அடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்திய மகளிர் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலியா மகளிர் அணி ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. பிரிஸ்பேனில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய மகளிர் அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகள் இழந்து நூறு ரன்களுக்கு சுருண்டது. ஆஸ்திரேலிய வீராங்கனை மேஷன் ஷெட் அபாரமாக பந்து வீசி ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். தொடர்ந்து பேட் செய்த ஆஸ்திரேலிய மகளிர் அணி ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இரண்டு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. தெற்கு வங்கக்கடலில் வரும் ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உருவாக உள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடும் என்றும் பனிரெண்டாம் தேதி வாக்கில் தமிழ்நாடு இலங்கை கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காலநிலை மாற்றம் மனிதகுலம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவால். வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் காலநிலை மாற்றம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். சென்னை பல்லாவரம் அருகே உயிர் பலி வாங்கிய கழிவுநீர் கலந்த குடிநீர் குடிநீர் விநியோகித்த தனியார் குடிநீர் வாகனம் பறிமுதல். ஆறு இடங்களில் மருத்துவ முகாம்கள் அமைத்து மருந்து மாத்திரைகள் விநியோகம். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. திங்கட்கிழமை முதல் பள்ளி கல்லூரிகள் வழக்கம் போல் இயங்கும் என மாவட்ட ஆட்சியர் பழனி அறிவிப்பு. பேரிடர் வந்தால் தமிழகத்தை மத்திய அரசு புறக்கணிக்கிறது. தமிழகமும் இந்தியாவில் ஒரு அங்கம் என்பதை உணர வேண்டும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. வேலைவாய்ப்பின்மை அதிகரித்துள்ள நிலையில் காலியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்காதது ஏன்? தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. பிரதமர் மோடி முன்னிலையில் மகாராஷ்டிரா முதல்வராக தேவேந்திர பட்னாவிஸ் பதவியேற்பு. மும்பையில் நடைபெற்ற விழாவில் பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார் ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன்.
உபி காங்கிரஸ் கமிட்டி கூண்டோடு கலைப்பு. தொடர் தேர்தல் தோல்வியால் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதிரடி. ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா திரையரங்கில் புஷ்பா டூ திரையிட்டபோது கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த விவகாரம். தியேட்டருக்கு முன்னறிவிப்பு இன்றி வந்ததால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக அல்லு அர்ஜுன் மீது வழக்கு பதிவு. திரையரங்கு நிர்வாகம் மீதும் வழக்கு பதிவு செய்தது காவல்துறை. இந்தியா ஆஸ்திரேலியா இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலைடில் இன்று தொடக்கம். முதல் போட்டியில் வெற்றி பெற்ற நிலையில் இந்திய வீரர்கள் உற்சாகம். தெற்கு வங்கக்கடலில் வரும் ஏழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு. பன்னிரெண்டாம் தேதி தமிழ்நாடு, இலங்கை கடலோர பகுதிகளை நெருங்கக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.